விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு பக்கம் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்தஸ்தோ புகழோ ஏதோ ஒரு விதத்தில் கொஞ்சம் கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் நீங்கள் இந்த வாரத்தில் உங்களுடைய ரெண்டாம் இடத்தை சனி குரு பார்க்கறது ஏதோ ஒரு விதத்தில் எதிர்பாராத பொருள் வரவு தன வரவு இருக்குது. ரொம்ப நாளாக உங்களுக்கு ஏதாவது பணம் அவுட்ஸ்டாண்டிங் இருக்குது, வராமல் இருக்குது, பெண்டிங் இருக்குது, எப்போ வரும் தெரியலங்கிறவங்களுக்கு அந்த பணங்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் இன்ஸ்டால்மெண்ட்டில் வர்றதுக்கான வாய்ப்பு. குறிப்பாக ரொம்ப நாளாக பென்ஷன் பணம் வரல, பிஎஃப் பணம் வரல, அரியர்ஸ் பணம் வரல, இன்சூரன்ஸ் பணங்கள் வரல, டிவிடெண்டு வரல, அல்லது வெளியில் கொடுத்த வட்டி பணம் வரல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அந்த பணங்கள் கொஞ்சமாக வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு இந்த வாரம் உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த வாரம் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆல்ரெடி ஏற்கனவே நீங்கள் காதல் விஷயங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கு பிரேக்கப் ஆன லவ் மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்கள் லைஃப்பில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் பெரிய லெவலில் உங்களை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஸோ குழந்தைகளால் பெருசாக நன்மையை எதிர்பார்க்கறதுக்கான வாரமாக இது இல்லை. குழந்தைகளால் நமக்கு தேவையற்ற செலவினங்கள் அல்லது அவர்களால் பிரச்சனைகள், மன வருத்தங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கேர் எடுத்து பண்ணுங்கள். இது இந்த வாரம் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ரொடெக்ஷன் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு உங்களோட ப்ரொடெக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்கான கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரத்தில் அம்மா இருக்காங்கன்னா அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் இதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ இந்த வாரத்தில் அப்பாவுடைய அன்பு ஆதரவை யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். ஃபர்தராக நான் ஹையர் ஸ்டடி பண்ணுறேங்கிறதுக்காக நீங்கள் பண்ணணும் மூவ் பண்ணுறவங்க தாராளமாக பண்ணுங்கள். அதே விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லை. உங்களுடைய கொலீக்ஸ் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இந்த வாரம் இருப்பாங்க. இந்த வாரத்தில் நீங்கள் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மா அவரை நல்லா தரிசனம் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நந்தியை நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க.